மண்ணை கவ்விய காங்கிரஸ், திமுக எடுத்த திடீர் முடிவு. ராயப்பேட்டைக்கு வண்டியை விடும் vijay, பரபர ட்விஸ்ட். வணக்கம். vijay வைத்து திமுகவிடம் கூட்டணி பேரத்தை அதிகரிக்கலாம் என காத்திருந்த காங்கிரசுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காங்கிரஸ் திமுகவை விட்டு விலகாது என்கின்றார்கள் தேசிய தலைவர்கள். இந்த நிலையில சீமான போல சிறிது சிறிதா வாக்கு வங்கியை உயர்த்த விரும்பாத vijay ஸ்ட்ரெயிட்டா சிஎம் என்பது போல அதிமுகவோட கூட்டணி வைக்க தயாராகி உள்ளதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இதற்காக அவரிடம் ஆந்திர மாடலை எடுத்து கூறியிருக்காராம் சில நிர்வாகிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் எந்த கட்சிக்கும் அவ்வளவு எளிதாக இருக்காது என்று தான் சொல்லப்படுகிறது. காரணம், பெரும் கூட்டணி பலத்தோடு இருக்கும் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்க தயாராகி வருது. அதே நேரத்தில் ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை, சட்டம் ஒழுங்கு என பல பிரச்சனைகளை எடுத்து வைத்து அக்கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என அதிமுக முயன்று வருகிறது. இதற்காக தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்பே பாஜகவோட கூட்டணியும் அமைச்சது. இனிமேல் பாஜகவோட கூட்டணியே கிடையாது என பேசிய edappadi Palaniswami மக்களவை தேர்தலில் வாங்கிய அடியால மீண்டும் அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்காரு. கூடுதலா தமிழக வெற்றிக்காக vijay வரவால ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் பிரச்சனை எழுந்திருக்கு. ஆளும் கட்சிக்கு எதிராக வாக்குகள் உள்ளிட்டவை பிரியும் என்பதால அது அதிமுக கூட்டணிக்கு சிக்கலாக அமையும். மேலும் சிறுபான்மை வாக்குகள், இளைஞர் வாக்குகள், பெண்கள் வாக்குகள் என திமுகவில் கோர் ஓட்டு வங்கி vijayக்கு செல்லலாம் என கணிக்கப்படுகிறது. vijayக்கு இருபது சதவீதம் வரை ஆதரவு இருப்பதா சொல்லப்படும் நிலையில vijay தனித்து களம் இறங்குவார் என தமிழக வெற்றி கழகத்தினர் கூறி வராங்க. சொன்னது போலவே கடந்த பொதுக்குழுவிலும் vijay தான் முதல்வர் வேட்பாளர் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் vijayக்கு சாதகமாக அமையவில்லை. இதனால் கூட்டணி வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் என vijay திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. காரணம், காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கலாம் என vijay தரப்பு முயன்றது. கடந்த காலங்களில் ராகுலோடு நெருக்கமாக இருந்தவர் vijay. சில காங்கிரஸ் தலைவர்களும் vijayக்கு ஆதரவாகவே பேசி வராங்க. ஆனால் உண்மையான நிலவரம் வேறு. அதிக இடங்களில் போட்டியிட்ட போதெல்லாம் காங்கிரஸ் தோற்று இருக்கு. பிற மாநிலங்களை போல தமிழகத்திலும் தோற்றா காங்கிரஸ் கட்சிக்கு மிக பெரும் பின்னடைவாக கருதப்படும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கடந்த முறை போல இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு விட்டு பதினைந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் பெற்றாலே போதும் என்பது போல காங்கிரஸ் கட்சியின் மனநிலை வந்துவிட்டது. செல்வ பெருந்தகையும் அதனையே எதிரொலிக்கிறார். தலைமையிடமும் இதை எடுத்து சொல்லி ராகுல் காந்தியும் அதனை ஏற்றுக்கொண்டதா சொல்லப்படுகிறது. மேலும் பீகார் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியால் காங்கிரசின் செல்வாக்கு தேசிய அளவில் சரிந்திருக்கும் நிலையில் vijayயும் அந்த கட்சியும் கூட்டணி சேரும் முடிவை தள்ளி போட்டுள்ளதா சொல்லப்படுகிறது. இதனால் vijay ராகுல் காந்தி சந்திப்பு தள்ளி போக இருப்பதா சொல்கின்றாங்க.
அதே நேரத்தில் கூட்டணி குறித்து சில வாய்ப்புகளை மறுபரிசீலனை செய்ய திட்டமிட்டிருக்காராம் vijay. அந்த வகையில் திமுகவை வீழ்த்த அதிமுகவோட கூட்டணி சேரலாமா என vijay ஆய்வு நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறாது என்றாலும் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா தனக்கு வரும் சிறுபான்மை வாக்குகள் குறைந்துவிடும் என்பதையும் vijay கவனிச்சுட்டு வராரு. மேலும் துணை முதல்வர் பதவி, ஐம்பது சீட்டுகள் என அதிமுகவோட பேரம் பேச திட்டமிட்டு இருந்தாலும் பாஜக கூட்டணியில் இருப்பது மட்டுமே vijayக்கு நெருக்கடியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆந்திரா மாடலில் ஜெகன்மோகன் ரெட்டியை வகுத்த பாஜக சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் சேர்ந்தது போல தற்போது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற பாஜக, அதிமுக, vijay சேரலாம் என ஆதரவாளர்கள் பேசியதாக சொல்லப்படுகிறது. நாம் பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டாம், அதிமுகவோடு கூட்டணி வைக்கலாம் என சில நிர்வாகிகள் vijayயை உசுப்பேற்றிய நிலையில அது தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இன்னும் சில நாட்களில் vijay கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்று அவரது ஆதரவாளர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவை காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக சீண்டி பார்க்க தொடங்கியிருக்கு. vijayயின் தவெகவுடன் நெருக்கமாவது போன்ற தோற்றத்தை பிம்பத்தை காங்கிரஸ் ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. இது திமுகவிற்கு நெருக்கடியை கொடுக்கும் வாய்ப்புகளாக இருக்கு. vijay ராகுல் பேசியது உண்மை என்று கார்த்திக் சிதம்பரம் எம்பி தெரிவிச்சிருக்காரு. தவெக தலைவர் vijay ராகுலோட பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை. சில வருடங்களுக்கு முன் காங்கிரஸ் இளைஞர் அணி தலைவராக வர vijay விருப்பப்பட்டார். vijayக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும். வாக்குகள் வெற்றியா மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் vijay நிச்சயம் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கார்த்திக் சிதம்பரம் கூறியிருந்தார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி vijay ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராகுலை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தியவர். vijay புதியவர் அல்ல. அந்த இணைப்பு என்பது பல்வேறு காரணங்களால் நடக்கவில்லை. எனவே vijay ஒன்று எங்களுக்கு தெரியாதவர் அல்ல. கரூர் கூட்ட நெரிசல் போன்ற துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடக்கும்போது தலைவர்கள் பேசுவது இயல்புதான். அதனால் அதையே தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரமாக சொல்லிவிட முடியாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீண்ட காலமாக இருக்கு. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. எனவே சமூக வலைதளங்களில் வருவதெல்லாம் அரசியல் கட்சிகளின் முடிவு என நாம் நினைக்கக்கூடாது. இவ்வாறு ஜோதிமணி தெரிவிச்சிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சி அதன் கூட்டணி கட்சியான திமுகவோட அதிக இடங்களை பெற முயற்சிப்பதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழக கட்சியோட கூட்டணி குறித்த தகவல்களை பரப்புவது போன்ற வியூகங்களை பயன்படுத்தி திமுகவிடம் அதிக இடங்களை கேட்கலாம் என்று காங்கிரஸ் திட்டமிடுவதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்களாகவே காங்கிரஸ் மற்றும் டிவிகே இடையே கூட்டணி அமையலாம் என சமூக வலைதளங்களிலும் சில அரசியல் விமர்சனங்கள் மூலமாகவும் செய்திகள் பரவி வருகின்றன. காங்கிரஸ் vijay பேசி வருகின்றாங்க. vijay ராகுல் காந்தியை சந்திக்கப் போகிறார், விரைவிலே பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக vijay Congress கட்சியுடன் ஆலோசனை செய்ததாக பல செய்திகள் வந்தன.
தவெக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது இடங்களை கொடுக்க முன்வந்ததாக செய்திகள் வந்தன. அதோடு காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கவும் தவெக vijay முன்வந்திருக்கிறதா செய்திகள் வந்தன. ஆனால் எழுபது சீட் துணை முதல்வர் பதவி என்பது தவெகவின் சார்பா வியூக வகுப்பாளர் ஒருவர் கிளப்பிவிட்ட செய்தி என்று சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் தவெக vijay கூட்டணி தொடர்பாக தகவல்களுக்கு உறுதியான எந்த ஆதாரமும் இல்லை என மூத்த ஆலோசகர்கள் சொல்கிறாங்க. திமுகவுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் தங்கள் நிலையை வலுப்படுத்த ஒரு சில காங்கிரஸ் தலைகள் இந்த உக்திகளை பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. திமுக கூட்டணி வட்டாரங்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முந்தைய மாநில தேர்தலை விட அதிக இடங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி பேரம் பேச திட்டமிட்டிருக்காங்களாம். சில மாவட்டங்களில் தங்கள் அமைப்பு பலம் அதிகரிச்சிருக்கிறதாகவும் இதை திமுக அதிகரிக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் எதிர்பார்க்குது. காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகம் இடையே ஒரு கூட்டணி பற்றிய உறுதியற்ற செய்திகளை பரப்புவதன் மூலம் திமுகவிடம் அதிக இடங்களை கேட்க முடியும். திமுக கேட்ட இடங்களை கொடுக்க மறுத்தால் தவெகவிடம் செல்வோம் என்று திமுகவுக்கு பிரஷர் போட முடியும். ஆனால் காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகமுடன் கைகோர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே இருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகம் புதிய அரசியல் சக்தி, அவர்களுக்கான வாக்கு வங்கி உறுதி செய்யப்படவில்லை. இதனால் காங்கிரஸ் அவர்களோட கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை. திமுகவுடன் அவர்கள் வைத்து இருப்பது வெற்றி கூட்டணி என்று திமுக தரப்பு நம்புகிறதாம். காங்கிரஸ் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் வெவ்வேறு வாக்காளர் தளங்களை கொண்டுள்ளதால திடீர் கூட்டணி சித்தாந்த ரீதியாக வெற்றி பெறாது என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றாங்க. திமுக மற்றும் காங்கிரசுக்கு இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பொதுவாக நீண்ட விவாதங்களை உள்ளடக்கியது. இதில் காங்கிரஸ் பெரும்பாலும் திமுக வழங்க தயாராக இருப்பதை விட அதிக இடங்களை கோரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் இரு கட்சிகளும் அடுத்த சில மாதங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் vijay வழியா காங்கிரஸ் போட்ட போகும் பிரஷர் திமுக தலைமைக்கு தெரியும் என்றும் vijay மற்றும் காங்கிரஸ் பற்றி இந்த கூட்டணி கதைகளை தேர்தல் கால உக்தியாகவே திமுக தலைமை பார்ப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இப்போதைக்கு கூட்டணி அப்படியே இருப்பதாகவும் இதில் பிரச்சனை எதுவும் இல்லை என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க.